கோஆப்ரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்கான எக்ஸாம் முடிஞ்சு அவங்க அஃபிஷியல் ஆன்சர் கீயை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஸோ ஒன்று ரெண்டு கொஷின்ஸ் தான் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆன்சர் வந்து மோர் ஆர்லஸ் வந்து கரெக்டாக தான் இருக்குது சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து உங்களுடைய ஸ்கோர் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்த கட்டமாக எல்லாரோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா, நம்ம எவ்வளோ மார்க் எடுத்தால் உள்ளே போகலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லார்ட்டையும் இருக்கும். ஸோ நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் வந்து கணிச்சிருக்கோம். ஸோ ஓவராலாக ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட அனலைஸ் பண்ணி எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதான் இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காணொலியில் கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருக்கும், எவ்வளோ எடுத்தால் சேஃபு அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாவட்ட வாரியாக எத்தனை பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க அந்த டீட்டெயில்ஸும் பார்க்க போகிறோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவட்ட வாரியாக முதல்ல பார்த்துலாம் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு மாவட்ட வாரியாக தான் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. ஸோ அதன்படி தான் உங்களுக்கு கட் ஆஃபும் அமையும். சென்னையில் மட்டும் 4337 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. சேலம் 3108, மதுரை 1668, சிவகங்கை 755, கரூர் 668, நாமக்கல் 1368, திருப்பூர் 1114, திண்டுக்கல் 1561, தருமபுரி 1068, கிருஷ்ணகிரி 939, கோயம்புத்தூர் 1611, திருச்சி 1921, ராணிப்பேட்டை 418, அரியலூர் 644, விருதுநகர் வந்து 1091, பெரம்பலூர் 334. ஸோ பெரம்பலூரில் ரொம்ப வந்து கம்மியாக அப்ளை பண்ணியிருக்காங்க. அதே போல் வேக்கன்சியும் கம்மி தான். ராமநாட்டில் 1218, வேலூரில் 659, திருவண்ணாமலையில் 1633, திருவள்ளூரில் 865, காஞ்சிபுரம் 904, செங்கல்பட்டு 667, கன்னியாகுமரி வந்து 976, திருப்பத்தூர் 488, கடலூர் 1624, ஈரோடு 1809, புதுக்கோட்டை 955, திருவாரூர் 1335, விழுப்புரம் 1052, கள்ளக்குறிச்சி 1626, நீலகிரி 761, தஞ்சாவூர் 1626, திருநெல்வேலி 863, மயிலாடுதுறை 403, நாகப்பட்டினம் 847, தூத்துக்குடி 1902, தென்காசி 675. ஸோ இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கிற டேட்டா வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபார்வர்ட் பண்ணி விட்டாங்க. இது வந்து அப்ளை பண்ணவங்க ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்தாங்க. ஒரு வந்து இப்போ ஒரு சென்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10% 5% ஆப்ஷனிஸ் ஆகியிருப்பாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், க்ரௌடை பார்த்தே நீங்களே பயந்துருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அந்தளவு மேக்ஸிமம் வந்து ஃபுல் பர்சனாக தான் இருந்தாங்க, கொஞ்சம் தான் வந்து ஆப்ஷன் தான் இருந்தாங்க. சரிங்களா? இப்போ வந்து கட் ஆஃப் வந்து எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 200 கொஷின்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து கன்வெர்ட் இன்ட்டு 170 மார்க் கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. அப்புறம் 170 மார்க் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு அப்போனா ஒரு கொஸ்டினுக்கு 0.85 மார்க் வரும். அப்புறம் இன்டர்வியூக்கு 30 மார்க்கு, சரிங்களா? அப்போ வந்து 200க்கு எவ்வளோன்னா கரெக்டாக பார்ப்பாங்க. நம்ம வந்து 1:2 என்ற ரேஷியோவில் தான் அடுத்து உள்ளே போக போகிறோம், சரிங்களா? 1:2. இப்போ ஒரு போஸ்ட்டுக்கு வந்து 2 பேர் வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு போவீங்க, இன்டர்வியூக்கு போவீங்க, ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ கட் ஆஃப் எதிர்பார்க்கலாம்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 200 கொஷின்ஸு 0.85 வந்து 170 மார்க்கு. ஸோ நீங்கள் வந்து 200க்கு வந்து 160 கொஷின்ஸ் அந்த அதுக்கு மேலே பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்பவே எதிர்பார்க்கலாம். ஸோ 200 கொஷின்ஸ்க்கு 160 கொஷின்ஸ் மேலே அப்படின்னா நீங்கள் வந்து 170க்கு 136 மார்க் எடுத்திருக்கீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கலாம், சரிங்களா? ஸோ 200க்கு 160 கொஷின்ஸ் மேலே எடுத்தவங்கன்னா கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா விதி விலக்காக வந்து ஸோ ஆதரவற்ற விதவை, ஸோ முன்னாள் இராணுவத்தினர், ஃபிசிக்கல் சேலஞ்ச் இருக்குது, அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் தமிழ் PSTM இருந்து அவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 2-3 மார்க் வந்து கம்மியாகும். ஸோ நான் சொல்கிற கடைசியிலேருந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 150 கொஷின்ஸ், 200க்கு 150 கொஷின்ஸ்னால் 170க்கு 128 மார்க் இருக்கும். ஸோ அவங்களும் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம், சரிங்களா? ஆனால் 140 வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கடைசி லெவல். ஸோ எதிர்பார்க்கலாம், ஆனால் கன்ஃபார்மாக வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அப்போ 170க்கு 119, ஸோ 130 வந்து பார்த்திங்கன்னா மதில் மேல் போல தான். அதுக்கு அந்த அந்த ரேஞ்சில் எடுத்தவங்க வந்து 200க்கு 130 எடுத்தவங்க ஒரு மதில் மேல் போன கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். ஆனால் 140க்கு மேலே இருந்துச்சுன்னா பேசுன அந்த உங்கள் கம்யூனிட்டி பொறுத்து, கம்யூனிட்டியில் எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்க பொறுத்து கொஞ்சம் ஓரளவு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி 160 150னா ரொம்பவே எதிர்பார்க்கலாங்க, சரிங்களா? 140ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த லெவல் தான். அதேமாதிரி 130யுமே அந்த லெவலில் தான் இருக்கும். 130 140 வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க ஒரு கம்யூனிட்டியில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்கிறது மாறலாம். ஆனால் 160 150னா கன்ஃபார்மாக வந்து எதிர்பார்க்கலாம் உள்ளே போவீங்க அப்படின்ட்டு. 130 140 வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைலமோ ஒரு காலக்கெடு தான், சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா வந்திருக்கும். எக்ஸாம் எழுதும் போதே நமக்கு கடையில் போயிடுனா கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்ட், அதாவது என்னென்னா TNPSC மாதிரி சுற்றி வளைச்சி நீங்கள் பண்ண முடியாமல் டேரக்ட் கொஸ்டினாக தான் இருந்தது. அதுவுமே ரொம்ப ஈஸியாக தான் கேட்டாங்க. இந்தியாவில் மொத்தம் எத்தனை மாநிலங்கள் மாவட்டங்கள் அந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? நீங்கள் தமிழை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக தான் இருந்திருக்கும். நம்ம வந்துமே MA நான் கம்ப்யூட்டருக்கு தனியாக வந்து கிளாஸஸ் பண்ணோம், அதுலேருந்து ஏகப்பட்ட கொஷின்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து இவங்க ஈஸி வேயில் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ நல்லா பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து எல்லாருக்குமே சூழ்நிலை ஒரே போல் அமையாது பார்த்தீங்களா? அதனால தான் ஒரு சில பேர் மார்க் கம்மியாக எடுத்துக்கலாம், சில பேர் வந்து பாதி தான் படிச்சிருப்பாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் படிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது அவங்க வந்து நீங்கள் வந்து அடுத்து மத்திய கூட்டுறவு வங்கிக்கு ரெக்ரூட்மெண்ட் ஜனவரியில் போடத்தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் எஸ்ஆர்பி ஸ்டேட் லெவலில் வந்துமே ரெக்ரூட்மெண்ட் வரத்தான் போகுது. ஸோ அதனால் வந்து யாருக்கும் மார்க் கம்மியாக இருக்குன்னு கவலைப்படாதீங்க. நமக்கான வேலைவாய்ப்பு அடுத்தடுத்து வரத்தான் போகுது. நான் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, ஃபாரஸ்ட் வரப்போகுது, கோர்ட் எக்ஸாம் பிப்ரவரியில் வரப்போகுது. இந்த மட்டும் ஏகப்பட்ட ரெக்ரூட்மெண்ட் இருக்க தான் செய்யுது. ஸோ இருந்தாலும் கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலாம் ரொம்ப சந்தோஷம்ன்ட்டு நீங்கள் அடுத்த லெவலில் படிக்க ஆரம்பிக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு சிறிதளவேனும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் வந்து அடுத்த லெவலில் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்க, கைடன்ஸ் வேணும், ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறத இந்த டிஸ்பிளே வாட்ஸ்அப் சாட் பண்ணி நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.